வாங்க பேசலாம். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? என்ன சாப்பிட்டீங்க? நாங்க சாப்பிட்டேங்க. நானும் சாப்பிட்டேன். என் நாத்துக்காரும் சாப்பிட்டார். ஹலோ! ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ராம்சிவா போமா அந்த பக்கம், ஃபோன் தள்ளி விட்டுரு தங்கம்.
ராம்சி வாங்க.
போ இந்த பக்கம். ராம்சிமா ப்ளீஸ், அப்படி டாடிமா அப்படி அனுப்புமா.
ராம்சி வாங்க, எங்க இருக்கா?
ஹாய் கனப்பிரியா, வித்தியாசமா இருக்கு பேரு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. நீங்க லைக் போடல, செகண்ட் லைக்கே வரும். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? செகண்ட் லைக் போடுங்க. Thank you. என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் சந்திரன், வணக்கம் குமார், welcome Kumar. நாங்க சாப்பிட்டோம். ஆமா, அது இருக்கே. போட்டு விட்டு போறான் டாடிமா, லூசாவா இருக்கட்டும்.
எங்க எங்க
ஏன்டா புறம்போக்கு ஆர்வாய் ராஜா, என்னடா இப்போ அதுக்கு? உங்க அம்மா குண்டா இருந்தா என்னடா பண்ணுவ? புறம்போக்கு
யாரு?
ராஜான்னு ஒரு புறம்போக்கு ஆர்வாய் ராஜாவா? நாய்க்கெல்லாம் பேரு பாரு, புறம்போக்கு.
வாயா.
ம் ம் மரியாதையா பேசுங்கடா, இல்லைன்னா வெளியில போங்கடா. அயோக்கிய ராஸ்கலுங்களா, உங்களுக்கு என்னடா மரியாதை வேண்டியிருக்கு? சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டேன் பிரதர். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ம் அதேதான் அதேதான். என்னோட பெயர் ஐடியில இருக்கு சந்திரன் சுமிங்க என்னோட பேரு. ஹாய். ரொட்டி தால் ஓகே, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நம்ம வீட்டில் இன்னைக்கு சிக்கன் கிரேவி வித் ரைஸுங்க. நடுவே மழை வர வாய்ப்பு இருக்காடா? ஹாய் தமிழ்ச்செல்வம், ஹாய் சுரேஷ். போடாடே போடா மூர்த்தி, விளக்க என்ன போடா அந்த பக்கம். வணக்கம் உறவுகளே, வணக்கம் பிரதர். நான் வந்து சென்னை தான் பிரதர். ஏ போடா புறம்போக்கு விக்னேஷ் மூர்த்தி அரகுறை. வாங்க எம்ஆர் ஹாய். வாழ்ந்து முடித்து அட அட அட.
ஹாய், நல்லா போட்டிருக்கீங்க கமெண்ட் ராமு பிரதர், செம்ம காமெடியா இருந்துச்சு. ஹாய் பழனி பாலா பாலாஜி, என்ன பாலாஜி பி போடுவாங்க, பி போட்டிருக்கீங்க. வணக்கம் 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 சக்தி. ஆமீன். ஈட்டிங் எஸ். யாரு நானா சாப்பிட்ற மாதிரி உட்காந்துருக்கு. நான் சாப்பிட்டேங்க. அசோக் ஹாய். பாலாஜி, நான் சென்னைங்க. வந்துட்டேன். நான் தொடப்பக்கட்டை. அடுத்த தொடப்பக்கட்டை எங்க இருந்தா வரானோ? ஐயோ ஐயோ, இவங்க ரெடியா வாசலே உட்காந்துருப்பானுங்க போல இருக்குமா. லைவை திறந்தோடனே வந்துடுறானுங்க. டேய் விக்னேஷ் மூர்த்தி, நீ போய் உன் பொழப்பு பாடுறா, போடா டேய் போடா. வணக்கம் அக்கா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க பாபு. சாப்பிட்டாச்சுங்களா? ஆனா எவ்வளோ கட்டினாலும் திட்டினாலும் உரைக்காதடா உங்களுக்குனா. என்ன பார்வை என்ன பார்வை டாடிமா, இவனை திட்டுற மூட்ல தான் ஒரு நாலு திட்டு திட்டுமா.
ம்.
ரங்கநாதனை ராமமூர்த்தி நாலு பேர் வச்சுக்காமா, அவனுக்கே என்ன பேருன்னு அவனுக்கு தெரியலம்மா. வீரகுமார் ஹாய். திட்டுறியா பார்த்து நல்லா திட்டுமா.
டேய் போடா, போய் தொலைடா, போடா, ஏதாவது லைவுக்கு போடா, அந்த பக்கம் இருக்கும் போடா, பொம்பளைங்க போடா. ஏன்டா இப்படி வந்து உயிரை எடுக்கிறீங்க?
ஏ பண்ணிட்டு போடா, ரிப்போர்ட் தானே போய் பண்ற போட போடு. ஹாய் ஜான்.
கொஞ்சம் கூட ரத்த மானமே கிடையாது உங்களுக்கு.
அடுத்து இங்க வந்துட்டான் சித்து புறம்போக்குன்ட்டு. ஹாய் ஜான், சாப்பிட்டீங்களா?
சட்டையில ஓடுறது ரத்தமா இல்ல லாவாவான்னு தெரியல.
ரத்தமே இல்லை.
பேட் கமெண்ட்
ஹாய் வீரா, சாப்பிட்டீங்களா தம்பி?
வரீங்க, எப்படி இருக்கீங்க?
அட போடா புறம்போக்கு.
நாலு வார்த்தை நல்லா பேச தெரிஞ்சுக்க தப்பு தப்பா கமெண்ட் போடுறீங்க.
ஆமாங்க சிவா, நான் மதுரை தான். How are you மாமா? எம்ஆர் டேடி மாமா, எம்ஆர் மாமா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாரு பாரு.
பாய், நல்லா இருக்கேன்.
ராஜ்குமார் ஹாய். நானே இப்பதான் வந்தேன் ஜான். ஓ நீங்க சிக்கன் பிரியாணி, ஓகே. வணக்கம் சக்தி. ஹாய் சக்தி, சாப்பிட்டீங்களா? Shadiq thank you so much like போட்டதுக்கு.
Akash thanks பா, ட்ரை பண்ணுறேன். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்க. சிடி சக்கரவர்த்தி எங்கேயா? அவனுங்க கேட்க மாட்டானுங்க, அப்படிதான் போடுவானுங்க. அவனுங்க அதான் பொழப்பு. இன்னைக்கு சிக்கனுங்க. Sadiq thank you Sadiq, thank you so much. பாரபட்சம் இல்லாத லைக் போடுறீங்களே. Thank you John, thank you so much. Hi Kevin, சாப்பிட்டாச்சு, எப்படி இருக்கீங்க? ஏ சுரேஷ், அப்புறம் கேப்பண்டா டேஷ் போடா டேய் போடா. உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சின்னு போய் கேளுடா. உங்க வீட்டுல ஏதாவது சொல்லுவான்டா டேய் போடா. உன்ன மாதிரி ஒரு சில நாய்ங்களுக்காக நான் பேச விரும்பலடா. அண்ணனும் சாப்பிட்டாங்க. Hi rowdy, hello Sakthi, hi. சரிம்மா ஒரு ஹாய் சொல்லுங்க அப்படியே.
ஹாய் எல்லாருக்கும் ஹாய் ஹாய். எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஸ்ரீனிவாசன், சொல்லுங்க கெவின், என்ன சாப்பிட்டீங்க? இனிய இரவு வணக்கம். வணக்கம். ஹாய், படிக்கலையா? செந்தில் மன்னிச்சு படிச்சுட்டு பாருங்க. குட். என்ன சாப்பிட்டீங்க? எம்ஆர் ஹாய் குமார். என் மரும உலகம் உங்க ஆத்தா எப்படா டேய், உங்க ஆத்தால போய் கேளுடா. உனக்கு உங்க அப்பா எவன்னு உங்க ஆத்தாவை போய் கேட்டா அவ பதில் சொல்லுவா. ஊர்ல இருக்க பொம்பளை ஏன்டா கேக்குற? உங்க அம்மா என்ன ரேட்டுன்னு உங்க அம்மாவே கேளுடா.
அவனை பிளாக் பண்ணி விடுவாங்க.
புறம்போக்கு நாய். சரிம்மா புறம்போக்கு. ஹாய் ஐயனார்.
அப்படிங்களா சக்தி பிரதர்? ஆனா வாயை கிளறானுங்களே, மரியாதையா அமைதியா பேச விட மாட்றாங்களே, கொந்தளிக்க விடுறாங்களே, நான் என்ன பண்ணுவேன்? சாப்பிட்டேன் செஞ்சு, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வந்துட்டான் அடுத்து. ஐயோ கடவுளே,
ஏன் நம்மளுக்கு
எங்க இருந்தா கழிச்சடிங்க வருதுங்களோ நமக்குன்னு தெரியல. வாசல்லே உக்காந்துருக்கு போல.
ஸ்கேனர் யாரையுமே காணோம்.
ஒருத்தர் கூட இல்லை. அவ்வளோ பேருக்கு நம்ம ஸ்பேனர் கொடுத்து வச்சிருக்கோம், ஒருத்தர் கூட வரல.
அப்படியே எல்லாம் பணம்
பன்னெண்டு மணிக்கு வரும். ஹாய் ஹர்ஷன், சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய் சக் சதீஷ்குமார், சாப்பிட்டீங்களா பிரதர்? என்னோட பெயர் சுமி. நான் சிக்கன் குழம்பு ரைஸுங்க. என்னோட பேர் சுமிங்க. ஐடியில் இருக்கு, போய் பாருங்க. சதீஷ் சுமின்னு இருக்கு. ஹாய் தேவா. நடிமா தேவான்னு நீ பேசுவல, அவர் வந்தார். அது
வேகமாக ஸ்கேனர் கொடுத்துருக்கா?
ஆமாம் ஆமாம், அந்த தேவா இப்போ வரல. மாதிரி சாய் நைட்டு வந்தார், ஈவினிங் அப்புறம். சாப்பிட்டு சதீஷ்குமார், நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
லைக் போடுங்க எல்லாரும்.
ஏ கார்த்திக் புறம்போக்கு, உங்க அம்மா கிட்ட போடா, டேய் போடா புறம்போக்கு. சோறு தான் திங்கிறீங்களா, வேற ஏதாவது திங்கிறீங்களாடா? My sister name Sumiya. அப்படியா, ஓகே நல்லது அம்மா. ஹாய் வாங்க துபாய் பிரதர், வணக்கம். சுமின்னு ஒரு பேரை நான் இதுவரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லை. இது என்னப்பா அநியாயமா இருக்கு? என் பேர் இருக்கே, அதான் கேள்விப்பட்டீங்கல்ல. ஹாய் மன்சூர் வந்துட்டேன்னு சொல்லு. மன்சூர் வந்துட்டேன்னு சொன்னம்மா. ஓகே வாங்க. ஹாய், சிங்கப்பூர்ல இருந்து வாட்ச் பண்றீங்களா? மணிக்குட்டி ஹாய்.
Hi Priyanka sister, welcome. Like போட்டு விட்டேன், thank you. Saravanan hello, hi. Like போடாதவங்களாம் நம்ம லைவை ரெண்டு முறை டச் பண்ணுங்க. டப் டப் டச் பண்ணுங்க. கார்த்திக் ஹாய். என்னோட நேம் சுமிங்க. சரி, ఏం పెద్ద సైకో నా ఫుల్గా పా ఇది రాసి రాసి వస్తుంది పాటలు. సరే వేసుకొని పోను. అదే అయ్యో கடவுளே கடவுளே. சாப்பிட்டேங்க கார்த்தி, நீங்க? Bye, good night, God bless you. போயிட்டு வாங்க M R. Bye bye, take care, tata. மீண்டும் சந்திப்போம், டாட்டா. அந்த ராம் பையில லைவ் பக்கமே காணும். என்னம்மா
அவர் வரமாட்டாரு, கோவத்துல இருக்காரு.
அப்படியா சொல்றேன்? ஜான் கோவப்படுத்துறாங்க ஜான், என்ன பண்ண சொல்றீங்க? எது நடக்கிறதோ அது நன்றாக நடக்கட்டும். Okay brother, good night, take care. Sathishkumar brother போய் தூங்குங்க, போய் தூங்குங்க, டேக் கேர். மண்டே ஒர்க் போகிற மாதிரி இருக்கும்ல, ஸோ எல்லாரும் போய் ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நல்லா இருக்காங்க கார்த்தி, தூங்குறாங்க. சரிம்மா, மிஷினில் பட்டன் வந்து இல்லை
ஆறு.
இப்படி பார்த்து நல்லா இருக்கே ரமேஷ் பிரதர், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் துபாயில இருக்கேன்ப்பா. நேச்சுரல். நீங்க எந்த ஊரு? சரியா சூப்பரா உரிக்க மாட்டேன்.
என்னப்பா இது?
ஓ அப்படியா?
Alexander Prabhakar,
Good night Senthil. ஓ
என்ன இது? கமெண்ட் போடலைன்னா என்ன பண்றது சொல்லு? பண்ண பண்ண.
துபாயிலையா? துபாயில நான் யூடியூப்ல வந்து லைவ் போட்டுட்டு இருக்கேன்.
பாட்டா பாடு. உன் லைவ்ல நீ லைவ் போட்டு பாட்டு பாடி காட்டி விடுறாங்க. இப்போ ரங்கராஜன் இதே மாதிரியே பாட்டு பாடினு பிளாக் பண்ணிட்டு.
என்னடா செந்தில்குமார், என்னடா சொல்றா? ஏன்டா சென்னைன்னு பேர் வச்சுட்டு வந்திருக்கிய, தொடப்ப கட்ட உனக்கு உங்க ஆத்தா பேர் வைக்கலடா, போய் பேரை வச்சுட்டு வாங்கடா, போங்கடா டேய் போங்கடா. ஹாய் பாலா பிரதர். அப்படியேடா ஸ்ரீகாந்த், போடா உங்க ஆத்தாலையும் அக்கா தங்கச்சியும் பொண்டாட்டி கூட்டம் நடிக்க வைடா. எல்லா வீட்லயும் ஆம்பளைங்க இருக்காங்க, பாப்பாங்க, போடா. துபாயில வீட்டுல தாங்க இருக்கேன். வணக்கம் பழனி மண்ணு ராம், சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா?
அந்த அந்த பாட்டு பாடினா யாரு பாட்டு யார் கேட்பாங்க? அந்த மாதிரி பாட்டு புது பாட்டா பாடு.
அப்படியா?
என்ன உனக்கு எவ்வளோ வயசு இருக்கும்?
போடா பொறம்போக்கு டேஷ், போடா டேய். ஸ்ரீகாந்த் உங்க ஆயா காந்துன்னு போடா பொறம்போக்கு, ஃபேக் ஐடி நாயே.
அவன் ஒரு பொம்பளை பத்தியா இருக்கும்.
பொம்பளை பொறிக்கா அவன்லாம் எச்சக்கல நாயே. அவன்லாம் அவன் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை ஊர் மேலே விட்டுட்டு ஊர்ல இருக்கிற பொம்பளைங்க கமெண்ட் போட வந்துட்டான் பொறம்போக்கு. அடுத்து ஒரு புறம்போக்கு வரான், அது ஒரு புறம்போக்கு. இதுங்கெல்லாம் தரி தருதலைனா தருதலை, கேடுகட்ட தருதலை.
உங்க அம்மா கூ யாராவது கேட்டிருப்பாங்க, ஓடுறா டேய் பிளாக்ல.